மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கார் சைக்கிள் வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் சைக்கிள் வாங்கிக்கப்பா.
அருமையான மாடு,
கழக தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
சூப்பர் மாடு, அழகுடா, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள், அருமையான மாடு, சூப்பர் மாடு, அழகுடா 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 அழகுடா, சூப்பர், அழகா, அருமையான மாடு, சைக்கிள், மாடு வெற்றி பெற்று சைக்கிள்.
ஒரு ஆள் இப்படி கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக மதுரை கிழக்கு சட்டமன்ற சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு.
ஏய், இங்க வந்தீங்க என்ன சொன்னா கேட்க மாட்டீங்களா?
மதுரை மாவட்டம் ஸ்ரீ மல்லுகருப்பசாமி கோவில் மாடு.
ஏ மாட்டுக்கார் வெளியே போயா நீ.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஏ
மதுரையின் மதுரை கிழக்கு சூரியன் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை வடக்கு மாவட்டம் சார்பாக கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் கழக தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாள்
வழங்கும் ஒரு அண்டா.
கிழக்கு சூரியன் எங்கள் நிரந்தர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மைக்கில் கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கோங்க.
மதுரையின் கிழக்கு சூரியன் நிரந்தர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
புடிச்சு பாரு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அடுத்த மாடு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு, சூப்பர் மாடு.
மாட்டுக்காரர் முன்னாடி பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அப்படி இப்படி தம்பி விட்டுறாதீங்க. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கானே. பட்டாசு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். குப்பமால் பாண்டி கோவில் மாட்டின் பேர் நட்டுவா கலியா, என்னையா பேரு? வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, அருமையா பிடிச்சு விட்டீங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்காங்க. புடிச்சு பாரு. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் சைக்கிள்.
மதுரை வடக்கு மாவட்டம்
சூப்பர் மாடு, மல்லி போச்சு, ஜம்முன்னு போகுது. புடிச்சு பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, தொட்டு பார்.
மாடு மாடு
அடா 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 அடா, தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்கப்பா.
மாடு சைக்கிள் கொடுத்துருங்க. வீரராகவன் விக்கி கிளப் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க. மாண்புமிகு அமைச்சர்.
மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
ஹலோ, சூப்பர் மாடு வெற்றி பெற்ற அண்டா கொடுத்துருனே.
அமைச்சர்
இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மதுரை மேற்கு தொகுதி ஜல்லிக்கட்டு, முப்பத்தி ஒன்னு ஒன்னு இருபத்தி ஆறு மேலூர் தொகுதி ஜல்லிக்கட்டு, பாலப்பட்டி ராக்கு கோயில் மாடு மாடு ஜல்லிக்கட்டு மிக பிரம்மாண்டமா நடக்க இருக்கின்றது.
அழகுமலையான்
கழக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஏழு தொகுதிக்கும் ஜல்லிக்கட்டு.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
பாசிங்காபுரம் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
அண்டா அண்டா வாங்கிப்பா.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அப்படி பிடி தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, நல்லா பிடிங்க.
அவருக்கு அண்டா போடுப்பா.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்டா வைங்க. நடக்குது. சூப்பர் சூப்பர் அழகா சூப்பர் மாடு.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருக்கானு.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க, மாட்டுக்கார் அண்டா வாங்கிக்கப்பா.
S V Madan Narayanapuram O S V Madan மாடு வரக்கூடிய காலைக்கு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்கார் அண்டா, மாட்டுக்கார் சைக்கிள் வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த சைக்கிள் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் சைக்கிள் வாங்கிக்கப்பா.
வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார். சூப்பர் மாடு உள்ள நிக்குது.
கிழக்கு தொகுதி நரேந்திர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கப்பா, அண்டா வாங்கிக்க. கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா. கிழக்கு சூரிய நிரந்தர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அழகுடா அழகா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கப்பா, மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. மாடு மதுரை மாவட்டம், மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
இல்லைன்னா அண்டா. குலமகரம் வக்கீல் திருப்பதி மாடு. புடிச்சு பார்.
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
குலமகரம் வக்கீல் திருப்பதி மாடு.
மாடு விளையாண்டா சைக்கிள், மாடு விளையாண்டா சைக்கிள்.
புடிச்சு பார்.
அமைச்சர் சைக்கிள்.
மாடு விளையாண்டா சைக்கிள், இல்லைன்னா அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் பரிசு மழை பொழியுது. குடிச்சு பார். அருமையான மாடு,
கழக தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்.
சூப்பர் மாடு, அழகா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஆள் படி.
அழகுடா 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 சூப்பர் அழகா அருமையான மாடு. சைக்கிள் மாடு வெற்றி பெற்று சைக்கிள்.
கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிச்சு பார். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. கார்த்திக் மெக்கானிக் வந்த மாடு. ஐயனார் கோவில் மாடு ரங்கராஜ் ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. பரிசு மழை பொழியுது.
மாட்டுக்கார
Karthik R M K brothers மாடு. ஆர் எம் கே பிரதர்ஸ் மாடு கார்த்தி மாடு. புடிச்சு பாரு, அருமையான மாடு உள்ள நிக்குது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரையின் கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
பரிசு மழை கொட்டுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக நடந்து.
மாவட்டம் சார்பாக மதுரை மேற்கு வடக்கு ஒன்றியம் திருப்பாலை பகுதி, ஆணையூர் பகுதி, கண்ணனேந்தல் பகுதி சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் அப்படி ஒரு ஆள் அங்க பிடிக்காதீங்க நண்பா, இறங்கிருங்க. எல்லாம் கொடுத்து பிடிச்சிட்டீங்க. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்கண்ணே. பிஆர்பி குரூப்ஸ் மாடு ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை வடக்கு மாவட்டம்
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். ஏவி ஆர் ராஜேந்திரன் அவர் அசோக் திருப்பால மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
மாட்டுக்காரு கொடுப்பா, அண்டா மாட்டுக்காரு கொடுப்பா.
வைகை மருது சார்பாக ஆதிசிவன் கோவில் மாடு. கணேசன் வாங்க வந்த மாடு. அழகுடா, சூப்பர். விட்டுறாங்க தம்பி, அருமையா பிடிச்சு விட்டீங்க. சூப்பர் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா கொடுத்து Tea stall K N L Jallikattu பெற கண்ணன் ராம மாடு வீரா ஒரு பெரிய அண்டா.
முன்னூத்தி தொண்ணூத்தி
அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு வாங்கி
டாடா ஏஸ் அப்படி உள்ள வாங்க சார்.
சார், கொஞ்சம்
இந்த மாடு பரிசு இல்ல, பேரும் இல்ல, பரிசு இல்ல, டோக்கன் இல்ல.
டோக்கன் இல்லைன்னா
ஏய், அப்படி கேட்டு அடைச்சு கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காதப்பா, கேட்டு திறக்காத.
மதுரை மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியின் சார்பாக மதுரை மேற்கு வடக்கு ஒன்றியம் திருப்பாலை பகுதி, ஆனையூர் பகுதி, கண்ணனேந்தல் பகுதி சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடி நண்பா. விட்டுறாங்க, வாழை பிடிக்காதீங்க நண்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றார் சார். கவுண்டர்கான கேட்டு
முன்னூத்தி அறுபத்தி எட்டு பரிசு வாங்கிக்கப்பா. முன்னூத்தி அறுபத்தி எட்டு பரிசு வாங்கி
சார் வாங்க சார். உங்க பூரா அப்புறப்படுத்திங்க சார். பேரிக்காட்டுல உட்கார்ந்துருக்கோம் எல்லாத்தையும்.
மாடுபிடி வீரர் தவிர
ஸ்ரீ நந்தி பெருமாள் கோவில் கால பெத்தாம்பட்டி கோவால் துணையோடு ஸ்ரீ நந்தி பெருமாள் கோவில் கால வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் மஞ்சம்பட்டி அடைக்கல மாடு மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாடு பின்னாடி மாடு
கிச்சா ஒரு சைக்கிள். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. நான் கேட்டுக்கப்பா, ஒரு பெரிய அண்டா புடிச்சு பார். சூப்பர் மாடு உள்ள நிக்குது. அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிக்க நண்பா, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அப்படி பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் அப்படியே பிடிச்சுக்க நண்பா. ஒண்ணு, ஒரு ரவுண்டு ஓட்ட. வீரர் வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு அண்டா வாங்கப்பா.
அண்டா டாப் கியர் மாத்தி ஒண்ணு கட்டி ஓட்டு.
மாட்டுக்கார் வெளியே போ, மாட்டுக்கார் வெளியே வந்துருப்பா. மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக நிரந்தர அமைச்சர் வழங்க போற அண்டா.
அழகு அழகு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்கார் அண்டா வாங்கிப்பா தம்பி, மாட்டுக்கார் பரிசு வாங்க.
பூதகுடி ஜெயகண்ணன் மாடு ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகுடா தம்பி, அப்படியே போயிடுறான். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கேன். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் தம்பி, அப்படி பிடி, அப்படி பிடி தம்பி. ஒண்ணு, ஒரு ரவுண்டு போட்டா. ஏ வீரரே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. அழகுடா தம்பி, விட்டுறாதீங்க தம்பி, நல்லா புடிச்சுக்குங்க. சூப்பர், விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். இப்ப பார்த்து இறங்கிக்கப்பா. வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கேன். வீரர்களே எச்சரிக்கை,
முன்னூத்தி அறுபத்தி ஆறு முன்னூத்தி அறுபத்தி ஆறு அண்டா வாங்க. முன்னூத்தி அறுபத்தி
வீரர்களே எச்சரிக்கை. மாட்டுக்கார கயிறு போடுங்கண்ணே, மாட்டுக்காரனே கயிறு போடுங்கண்ணே,
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக நிரந்தர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரன் கயிறு போடுங்கண்ணே.
ஏ மாடு உள்ள இருக்கு, மாடு அவுக்காத, மாடு உள்ள இருக்கு, மாடுகார் பிடிப்பா, மாட்டுக்காரு மாடு கயிறு போடுப்பா தம்பி, மாடு வருது,
அண்ணே மாட்டுக்கார கயிறு போடுனா கயிறு தூக்கி எறிகிறேனே.
மாட்டை வெளியே தொடுப்பா, மாட்டை கயிறு போடுப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு சீரும் சிறப்புமாக அருமையாக நடந்து கொண்டிருக்கின்றது. மதுரை மாவட்டம் உத்தங்குடி ஆரிய பூமிநாதன் மாணிக்கம் எஸ் எஸ் குட்டி புலி நினைவாக வந்த மாடு. சூப்பர் மாடு, அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மேற்கு வடக்கு மாட்டுக்கார அண்டா வாங்கிக்கப்பா, மாட்டுக்கார அண்டா போடுப்பா.
புடிச்சு பார், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
கிழக்கு தொகுதியின் சார்பாக
அமைச்சர் வேதநந்தர் சந்தனம் நகர் மாடு, ஆகாச மாடு, புடிச்சு பார், சூப்பர் மாடு. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு விழா.
வெளிச்சிரத்தம் வழக்கறிஞர் நல்லமணி மாடு, G M K F C நண்பர்கள் மாடு.
மாடு இருக்கு, மாடு உள்ள இருக்கு.
மாட்டின் பேர் ராக்கி, மாட்டின் பேர் ராக்கி. புடிச்சு பார், சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருக்கேன். அமைச்சர்
மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அண்டா போடுப்பா அமைச்சர் அண்டா.
ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிருக்காப்புல.
ஒரு ஆளு
நீ குண்டு தம்பி, நீ பிடிக்கிறவாரு. ரெண்டு பேர்த்தும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கனே, மாட்டுக்காரருக்கு அண்டா கொடுத்துருக்காரு.
மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போப்பா. மாட்டுக்காருக்கு அண்டா போட்டு விடுப்பா. மாட்டுக்காருக்கு அண்டா போடு.
மதுரை மாவட்டம் பூதகுடி சுபா நாச்சியார் மாடு. மாட்டின் பெயர் வெற்றி. மாட்டின் பேரு வெற்றி. வணிக வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை கிழக்கு தொகுதி
புடிச்சு பார், அருமையான மாடு.
மதுரை
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா கொடுத்துருக்கேன் மாட்டுக்கு.
மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு அண்டா வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு
பனங்காடி வினோத் ஏ கே பிரதர்ஸ் இஞ்சி மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா கொடுத்துருக்கேன் போற மாட்டுக்கு.
மாட்டுக்காரு அண்டா வாங்கிக்க. மதுரை கிழக்கு தொகுதி அமைச்சர்
மாலப்பட்டி மீனாட்சிபுரம் அம்மச்சி அம்மன் நொண்டிச்சாமி கோவில் மாடு. ஒரு சைக்கிள்
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்
மாடு. தம்பி சின்ன பையன் ஓசியில ஓட்டை வாங்கிருக்கோம். மேட்டு தெரு முருகானந்த மாடு. புடிச்சு பார், மேட்டு தெரு முருகானந்த மாடு.
இவங்களுக்கு சைக்கிளை போடியா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு உள்ளே நொறுக்கு ரோசா போச்சு ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடி நண்பா. ஏய் தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிருக்காப்ல. அழகுடா தம்பி, விட்டுறா தம்பி.
ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி.
ஒண்ணு ஒண்ணு அழகுடா, சூப்பர் மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்று தம்பி இறங்கி இருக்கு தம்பி. தயவு செய்து மாட்டுக்கார் பரிசு கொடுத்துருங்க, அண்டா கொடுத்துருங்க, மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார் பரிசு வாங்கி அங்க போ. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காருக்கு அண்டா ஓடு, அண்டா வாங்கிக்க.
ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
கிழக்கு தொகுதி ஜல்லிக்கட்டு விழா.
சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படி தம்பி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புடிச்சிருங்க. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா.
கிழக்கு சூரியன் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு எச்சரிக்கை வீரர்களை எச்சரிக்கை. மாட்டுக்காரே விரட்டுது.
மாடு உள்ள நிக்குது, மாடு உள்ள நிக்குது.
திருப்பாலை பெருமாள் மாடு பீம் பருவா.
மாடு
மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருக்கானே.
மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு பாப்பா. மாடு வெட்டி போட்ட மாட்டுக்காரருக்கு அண்டா போட்டு விடியா.
மாட்டின் பேர் மருது. மருது மருது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் குடி.
ஒரு நானூத்தி ஐம்பது பேத்துக்கு நன்றி. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு பாப்பா. மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ.
பரிசை அப்புறம் பார்த்து கரெக்டா கொடுத்து விட்டுருங்க.
மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ. ஏய் மாட்டுக்கார தயவு செய்து வாங்கிட்டு போ. சார் சார் காவல்துறை கொஞ்சம் உள்ள வாங்க சார். சார் சார் தயவுசெய்து வீரர்கள் தவிர வேற யாரும் உள்ள நிக்காதீங்க. காவல்துறை வர்றாங்க சார்.
இந்த போன மாடு சார்
டாடா ஏஸ் வந்துருவாங்க சார். டாடா ஏஸ் வந்துருவாங்க.
மாடை உட்காதீங்க, தயவு செஞ்சு மாடை உட்காதீங்க சார்.
எடுத்துட்டு வாங்க. ஏ மாடு அவுக்காதப்போ.
ஏ மாடை உட்காதீங்கப்பா.
ஆட்டோ எடுத்து வாங்க. மாட்டுக்கார முன்னாடி போயிரு.
ராஜசேகர் மாடு, முடக்காத்தான் ராஜசேகர் மாடு.
மாடு
புடிச்சு பார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருக்கானே.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார். சூப்பர் மாடு. பரிசு மழை கொட்டுது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. ரிவல்ஸ்ல பிடிக்காத நண்பா. இங்க ரிவல்ஸ்ல பிடிச்சா அப்படியே வெளியே போயிருவா. திரும்ப விட்டு புடி, இப்ப புடி, அப்படி புடி, அப்படி புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
கோட்டை கம்பி பாத்தியா தூக்கி போட்டுச்சு.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருவோம். சூப்பர் மாடு,
மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க, மாட்டுக்கார் அண்டா வாங்கிக்க.
அருமையான மாடு. ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
வீர தமிழச்சி மாடு, வீர தமிழச்சி மாடு, வீர தமிழச்சி மாடு.
சூப்பர் மாடு. விட்டுறாரா தம்பி, அழகுடா தம்பி, சூப்பர். ஒண்ணு ஒண்ணு சூப்பரா சூப்பரா விட்டுறாரா, அருமையா புடிச்சு விட்ட.
பாப்பா தலையில பாப்பா, தலையில பாப்பா.
சூப்பர் சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கானே. ஜல்லிக்கட்டு போராளி மாவட்டம் கரூர் அமரன் கோவில் காலம்.
பரிசு வாங்கிக்கப்பா. முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு பரிசு வாங்கிக்க, முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு பரிசு வாங்கிக்க.
புடிச்சு பாரு. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு.
கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு பாப்பா. கிழக்கு
வீரபாண்டி சேர்மன் வீரராகவன் சார்பாக ஐயா
சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் அழகு அழகா சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிப்பா. மாடு வந்துருச்சு.
கண்ணன் அருமைமிகு பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருக்காங்க. சக்தி மாறு
மதுரை வடக்கு மாவட்டம் கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு.
அவினேஷ் நண்பர்கள் மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருக்கானே.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா கிழக்கு தொகுதியின் சார்பாக. அப்படியே மாட்டுக்கார போயிரு, அப்பதான் பரிசு கொடுப்பாங்க. இங்க என்ன பரிசு கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் கொடுக்கு போயிரு.
சூப்பர் மாடு. அழகுடா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார அண்டா. கிழக்கு சூரிய நிரந்தர அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
புடிச்சு பார்.
கிழக்கு தொகுதியின் சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு.
அடா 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 உள்ளே நொறுக்குது. அழகுடா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்டா கொடுத்துருங்க. வணிக
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டுக்கார பின்னாடி போயிரு. இங்க ரெண்டா பரிசு கிடைக்காது.
மாணிக்கம் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருங்க.
மாடு வெற்றி பெற மாட்டுக்கார பரிசு வாங்கி அண்டா வாங்கி. சார் சார் காவல்துறை உள்ள வாங்க சார், வாங்க சார்.
விரட்டி சார், அழகா சார், விநாயகர் சார், வாங்க சார், அழகா சார். சூப்பர் மாடு. அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க.
அமைச்சர் வழங்கும்.
வெற்றி பெற்றது மாடு. ஒரு அண்டா கொடுத்து விட்டுருங்க.
ஏ தம்பி இங்க இருக்க எத்தனை பேர் நிக்கிற? நீங்களே ஏன் இங்க நிக்கிற? போங்க. வீரர் எழுத்தாரு ஏன் உள்ள நிக்கிற? போங்க நிக்கிற. அங்க காவல்.
அஞ்சு மாடு.
அடுத்த பேஜ் ரெடியா இருங்க. அடுத்த பேஜ் ரெடியா இருங்க.
இந்த சுற்று கடைசி அஞ்சு மாடு.
இந்த சுற்றின் இறுதி அஞ்சு மாடுகள், ஐந்து மாடுகள்.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் அண்டா
மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போப்போம்.
முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக மதுரை கிழக்கு சட்டமன்ற சார்பாக மாபெரும் ஜல்லிக்கட்டு.
ஏய் இங்க என்ன வர்றீங்க? என்ன சொன்னா கேட்க மாட்டீங்களா?
மதுரை மாவட்டம் ஸ்ரீ மல்லுகருப்பசாமி கோவில் மாடு.
ஏய் மாட்டுக்கார வெளியே போயா நீ.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஏ
மதுரையின் மதுரை கிழக்கு சூரியன் அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மதுரை வடக்கு மாவட்டம் சார்பாக கிழக்கு தொகுதியின் சார்பாக நடைபெறும் கழக தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் துணை முதல்வர் அவர்களின் பிறந்த
மாவட்டம் மஞ்சம்பட்டி. டேய் டேய் தம்பி, ஏய் புடிச்சு பாரு, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுறா தம்பி. ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மாட்டுக்கார கிழக்கு சூரியன் நிரந்தர அமைச்சர் வழங்கும் சைக்கிள். மாடு விளையாட்டா சைக்கிள்.
புடிச்சு பாரு, இல்லைன்னா அண்டா.
கிழக்கு சட்டம் மாடு விளையாண்டா சைக்கிள், இல்லைன்னா அண்டா.
புடிச்சு பாரு, மாடு விளையாண்டாதான் சைக்கிள்.
மாடு விளையாண்டா சைக்கிள்.
அருமையான மாடு, புடிச்சு பாரு, சூப்பர் மாடு.
கிழக்கு தொகுதியின் சட்டமன்றம்.
மாடு வெற்றி பெற்றது. அடே சைக்கிள் கொடுத்துருங்க. சூப்பர் மாடு நல்லா போச்சு. பட்டி சோழசாமி காலை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்த பேச்சு ரெடியா இருங்க. அடுத்த பேச்சு இருங்க.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த சுற்று வீரர் பக்கத்துல வந்து பகுதி செயலாளர் மருதுபாண்டி சார்பாக வந்த மாடு ஆட்டுக்காரர் சண்முக மாடு. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடி தம்பி, ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. எக்ஸ்ட்ரா பேருங்க தம்பி. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ஒரு அண்டா கொடு. சுரேஷ் மாடு. மாட்டின் பேர் கருடன்.
முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது அண்டா போடுப்பா.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா அண்டா போடுயா.
மாடு வெற்றி பெற்றது. கே வல்லன் என்ற பழனிசாமி மாட்டின் பேர் அமரன். குடிச்சு பார். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. குலமங்கல கலை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், அருமையான மாடு உள்ள நிக்குது.
மதுரை கிழக்கு
தொட்டு பார், அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கப்பா.
கயிறுனால வீரர்கள் பாதிக்கப்படுறாங்க. தயவு செஞ்சு கயிறோட மாடு வந்துச்சுன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க, மாடு கையோட வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
லட்சுமிபுரம் கணேஷ் சார்பாக அசால்ட் சேது. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்கார பரிசு வாங்கிப்பா. பகுதி ஆணையூர் பகுதி கண்ணனேந்தல் பகுதி சார்பாக மதுரை கிழக்கு தொகுதியின் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா.
சூப்பர் மாடு, அழகுடா அழகு அழகு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்கவா. மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு.
ஒரு ஆள் மட்டும் ஒரு அண்டா. ஒரு ஆள் தம்பி விட்டுறாங்க தம்பி, நல்லா புடிச்சுக்கோங்க. சூப்பரா புடிச்சிருக்கீங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
மாடு உள்ள இருக்கு, மாடு விட்டு மாடு உள்ள இருக்கு.
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை.
வீரர்கள் கவனம், மாடு உள்ள இருக்கு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துறேன். அந்த நம்பர் பார்த்து.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அண்டா கொடுப்போம். முன்னூத்தி
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு நிக்குது.
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ.
மாட்டுக்காரன் பரிசு கிடைக்காது.
ஒரு ஆள் பிடிப்பாங்க, அவங்க பிடிப்பாங்க. ஒரு ஆளு
மாட்டுக்கார பின்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி போயிரு, பின்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி போயிரு.
புடிச்சு பாரு. வாடா வாடா தங்க புள்ள வந்துடுறா. வாடா வாடா வாடா, அருமையான மாடு. புடிச்சு பாரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர் சூப்பர், அழகுடா, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்காருக்கு அண்டா பாடியா, மாட்டுக்காருக்கு
விளையாட்டு சைக்கிள் இல்ல அண்டா. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் விளையாட்டு சைக்கிள் இல்ல அண்டா.
மாடு விளையாண்டா சைக்கிள் இல்லைன்னா அண்டா.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா கொடுத்துருக்கேன்.
என் மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கிட்டு போ, மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ. பேஜுக்கு கடைசி பத்து மாடுகள். இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடுகள்.
மதுரை மாவட்டம் முத்தியாசாமி தொண்டமான்பட்டி செல்லையா மாடு. மதுரை மாவட்டம் முத்தியாசாமி தொண்டமான்பட்டி செல்லையா மாடு. வரக்கூடிய காலைக்கு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. பொங்கல் ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ, மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ, மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ, அண்டா மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போ.
மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கேன். மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. வீரனன் புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு உள்ள நிக்குது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கு. டேய் மாட்டுக்காரு, மாட்டுக்காரு எல்லாம் கோடு பண்ணதே பரிசு. கீழே போய் பிடிக்காத தம்பி.
மாடு மாடு மாடு.
டேய் பிடிக்காத, மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன்.
மாட்டுக்காரு பரிசு வாங்கிட்டு போ. மாட்டுக்காரு.
குலமங்கலம் குலமங்கலம் பிரதீப் பாண்டி கோவில் வேலு புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு நிக்குது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு.
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு அண்டா. அழகுற அழகுற மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருக்கேன்.
மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ.
எம் கே
மாட்டுக்கார பின்னாடி போயிரு. ஒரு ஆள் புடி.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார அண்டா வாங்கிட்டு போ.
மதுரை மாவட்டம் நாராயணபுரம் ஆதி மாடு.
மாட்டுக்கார போ.
புடிச்சு பார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க.
அண்டா போடுப்பா, அண்டா போடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு
போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாடு வெற்றி.
திமுக கழக மாடு. மாட்டின் பேர் ரோஷினி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார பரிசு வாங்க. மாடு
லட்சுமிபுரம் ஆகாஷ் பிரதீபன் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்கார அண்டா.
புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
மாடு வந்துருச்சு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டுக்காரருக்கு அண்டா. மாடு.
நட்ராஜ் மெடிக்கல்.
மதுரை கிழக்கு தொகுதியின் சார்பாக மதுரை கிழக்கு தொகுதி கொண்ட மதுரை மேற்கு வடக்கு ஒன்றியம் திருப்பரங்குன்றம் தொகுதி ஆட்சி தொகுதி கண்ணகந்தல் தொகுதிக்குட்பட்ட
கேட்ட திறக்க வேணாம், கேட்ட திறக்க வேணாம், போல கேட்ட அழைச்சிருக்கப்பா, கேட்ட அழைச்சிருக்க. ஏ மாடு இந்த பேஜுக்கு மாடு முடிஞ்சிருச்சு.
ஒரு மாடு வந்துருச்சு. இந்த ஒரு மாட்டோட நிப்பாட்டினேன்.
ஏய் மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா எம் கே ஆயில் மில்ஸ். மாட்டின் பேர் கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க.